அனைவருக்கும் வணக்கம். பெண்களே, உங்கள் முகம் அழகாகவும் தெய்வீகமாகவும் தோற்றமளிக்க வேண்டுமா? இதோ உங்களுக்கான அற்புதமான பூசு மஞ்சள். ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த பூசு மஞ்சளின் பெயர் வரலட்சுமி பூச்சு மஞ்சள். இதில் மஞ்சள் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், கூழாங்கிழங்கு, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, ரோஜா இதழ், கோரைக்கிழங்கு, வெட்டிவேர் உட்பட பதினான்கு பொருட்கள் கொண்டு தயாரித்த வரலட்சுமி பூசு மஞ்சள். நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக இந்த அற்புதமான பூசு மஞ்சள் அறிமுகப்படுத்துகிறோம். மேலே சொன்ன பதினாலு பொருட்களை சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் தனித்தனியாக அரைத்து சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து பூசு மஞ்சளாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த மஞ்சளை பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பூசி குளிக்கலாம். உங்களது முகம் அற்புதமாக அழகாகவும் தெய்வீகமாகவும் தோற்றமளிக்கும். இந்த பூசு மஞ்சள் உங்களுக்கு தேவையெனில் டிஸ்பிளேவில் தெரியும் எங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் தாருங்கள். விலை விவரங்கள் அனுப்பப்படும் உங்களது வாட்ஸ்அப்க்கு. நூறு கிராம் இருநூறு கிராம் பாக்கெட்டுகளிலும் கிடைக்கும். எங்களது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த அற்புதமான பதிவுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.